மடியில் கனமில்லை, செடியில் பயமில்லை. இந்த பழமொழிக்கு என்ன பொருள்? மட்டப்பலகை என்பது யாது? புலவர் மா நன்னன் அவர்கள் தரும் துலக்கங்களை கேட்டு அறிவை விரிவு செய்வோம் வாருங்கள் நண்பர்களே.
தொழில், துறை ஆகிய இரண்டு சொற்களையும் சேர்த்து எழுத விரும்பினால் நிலை மொழியின் இறுதியிலுள்ள லகர ஒற்றை றகர ஒற்றாக திரிப்பதோடு வருமொழி முதலில் உள்ள தகர ஒற்றையும் றகர ஒற்றாக திரித்து தொழிற்றுறை என்று சொல்லிப் பாருங்கள். இனிதாக இருப்பதை அறியலாம். அவ்வாறின்றி இத்தொடரில் உள்ள நிலைமொழியின் இறுதியை மட்டும் திரித்து வருமொழியின் முதலை திரிக்காமல் இயல்பாக பயன்படுத்தினால் அத்தொடர் தொழிற்துறை என்று வரும். இதை ஒலித்துப் பாருங்கள். மக்கட்தொகை என்பது போல தொழிற்துறை என்னும் இத்தொடர்மொழியும் மேடு பள்ள சாலையில் வீழ்ந்து எழுந்து திணறும் ஊர்தி பயணம் போல் இருக்கிறதன்றோ? ஆகவே செய்வன திருந்தச் செய்ய வேண்டும் என்னும் மரபுக்கேற்ப எழுத்தாளர் நண்பர்கள் இவ்வாறுள்ள ஒரு சில சிறப்பான விதிகளை ஏனும் பின்பற்றி அவர்கள் தம் சொல்லோவியங்களை தீட்டுவார்களானால் அவ்வோவியங்கள் எழிலோடு தமிழ் மணமும் கமழ அமையும் என்று கருதுகிறோம் என்று எழுத்தாளர் நண்பர்களுக்கு புலவர் மா நன்னன் அவர்கள் தெரிவிக்கிறார்கள். மடியில் பொன், பணம் போன்றவற்றை கட்டிக்கொண்டு செல்வோர் வழியிலுள்ள ஒரு செடி காற்றால் ஆடினாலும் அங்கு திருடன் மறைந்திருப்பானோ என்று கருதி அஞ்சுவர். தம்மிடம் அத்தகைய பொருள் ஏதுமின்றி பயணம் செய்வோர் திருடரே எதிர்பட்டாலும் அஞ்ச வேண்டிய தேவை இராது. மடியை அவர்களிடம் அவிழ்த்து உதறி காட்டிவிட்டு போய்விடலாம். இப்பழமொழி கள்ள மிலார், கசடற்றோர், குற்றம் குறைகளுக்கு ஆட்படாதோர் ஆகியோர் தாம் எத்தகைய விசாரணை, சோதனை போன்றவற்றிற்கும் ஆட்பட தயங்கவோ அஞ்சவோ மாட்டார்கள். அத்தகையோர் அத்தகு சூழ்நிலையில் கூறும் கூற்றே இந்த மடியில் கனமில்லை, செடியில் பயமில்லை என்பது. மடியில் கனமும் செடியில் பயமும். மடி என்பதற்கு சோம்பல் என்றொரு பொருள் உண்டு. ஆனால் இங்கு இச்சொல் அப்பொருள் தரவில்லை. இங்குள்ள மடி காலை மடக்கி அமர்ந்திருக்கும் போது ஏற்படும் இடம் என பொருள்படுகிறது. குழந்தை தாயின் மடியில் அமர்ந்திருக்கிறது எனல் எண்ணி பார்க்கத்தக்கது.
வேட்டியை கட்டும்போது மடி வைத்து கட்டுவது உண்டு. மடிசார் என்பதில் உள்ள மடியன்று இது. பொருள் எதையேனும் வைத்து கொள்ள தோதாக வேட்டியை மடித்து ஏற்படுத்தும் இடமும் மடி எனப்படும். அதிரசத்தை மடியில் வைத்து கொள்ளாதே, வேட்டியில் எண்ணெய் ஏறிவிடும் என தாய் தன் மகனை எச்சரித்தல் நாம் எண்ணி பார்க்கலாம். மட்டப்பலகை. கட்டடம் கட்டும் கொத்தனார் சுவர் முதலியவை சமமாக உள்ளனவா என்பதை அறிய பயன்படுத்தும் ஒரு கருவி மட்டப்பலகை எனப்படுகிறது. அது பெரிய மட்டப்பலகை, சிறிய மட்டப்பலகை, மூல மட்டப்பலகை என சில வகைப்படுகிறது. அது முதலில் மரத்தாலானதாய் இருந்து இப்பொழுது அலுமினியத்தால் ஆகி எளிதாக கையாள உதவுகிறது. மரத்தால் அமைந்ததாயினும் அலுமினியம் போன்றவற்றால் அமைந்ததாயினும் அது பலகை இல்லையே, சட்டம்தானே. எனவே அதை மட்டச் சட்டம் என்பதுதானே சரியானதாயிருக்கும் என்று நம்மையும் சிந்திக்க தூண்டுகிறார்கள் புலவர் மா. நன்னன் அவர்கள். இவ்வாறு தாம் எழுதிய நல்ல உரைநடை எழுத வேண்டுமா என்ற நூலிலே பல சொற்களுக்கும் தொடர்மொழிகளுக்கும் பழமொழிகளுக்கும் அருமையான விளக்கங்கள் தந்து நம்மை தெளிவடைய வைக்கிறார்கள். நாமும் நல்ல உரைநடை எழுதுவோம், நல்ல தமிழில் பேசுவோம். நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து தமிழை தமிழாக்குவோம், தமிழை தமிழாகவே வளர்ப்போம், தமிழை தமிழாகவே ஆள்வோம். நன்றி. மீண்டும் சந்திக்கலாமா?